Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து வீட்டில் மாவெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அரைச்சிட்டு இருக்கும் போது வந்து சிவா இருந்துட்டு சிந்து அப்படின்றாங்க. சொல்லு டாக்டர், என்ன விஷயம்னு வாங்க. இல்லை, இது உன்னுடைய கொலுசா பாரு அப்படின்றாங்க. ஆமாம் டாக்டர், இது என்னுடைய கொலுசு தான். இது எப்படின்றாங்க. தெரியல, அங்கே விழுந்துட்டு இருந்துச்சு டாக்டர், நாங்கள் விழுந்துட்டு இருந்துச்சு, இப்போ என்னால் அதை போட முடியாதுன்றாங்க. நீ எனக்காக இதை போட்டு விட்டுறியா அப்படின்றாங்க. என்னது நானா? ஏன் டாக்டர் கொலுசு கூட எனக்காக நீ போட்டு விட மாட்டியா என்னன்றாங்க. சரி அங்கே வச்சுட்டு நான் போட்டுக்கிறேன்றாங்க. அப்போ சிவா காதில் படணுன்ட்டு, வேற ஒருத்தராக இருந்தால் பொண்டாட்டிக்காக என்ன வேணும்னாலும் செஞ்சுருப்பாங்க, ஆனால் பொண்டாட்டிக்காக எதுவுமே செய்யாதவராக இருக்கீங்க நீங்கள் அப்படின்ட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ சிவா இருந்துட்டு இப்போ என்ன உனக்கு இதை போட்டு விடணும் தானேன்றாங்க. ஆமாம், சரி கூட நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து சிந்துவுடைய காலில் அந்த கொலுசை போட்டு விடுறாங்க. சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டாக்டர் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, நீ எனக்கு அதுவும் காலில் கொலுசை போட்டு விடுற, அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்றாங்க. இதை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க சிந்து இருந்துட்டு. இங்கே பார், கொலுசு போடுறதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லு, அதுக்கு போய் என்ன இப்படி இது பண்ணிட்டு இருக்கான்றாங்க. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு கொலுசை போட்டு விட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்புறம் சிவா வந்து காலில் கொலுசு போட்டு விட்டதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டு பட்டு பட்டுட்டு இருக்காங்க நம்ம சிந்து இருந்துட்டு. எப்பவும் டாக்டர் இதே மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் மனசு மாறுறாரு அப்படின்ட்டு சிந்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.